பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எங்கிருந்து நன்மை வரும்? தகுதியோடு தேடின போது கூட வராத நன்மை நம்மை தேடி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உண்மையாக வாழ்ந்தும் நன்மை செய்தும் நாம் ஏமாற்றப்பட்ட இடத்திலிருந்து நன்மை வரும். இங்கிருந்து இனி நன்மை வராது என்று நினைத்த இடத்திலிருந்து நன்மை வரும். இதை ஏற்ற நாளிலே கர்த்தர் அதை நடத்தி காண்பிப்பார். நல்லது செய்தும் புறக்கணிக்கப்பட்ட ஏமாற்றப்பட்ட இடத்திலிருந்து நன்மை வரும். இதுக்கு உதாரணமாக மொர்தெகாய் ராஜாவுக்கு நன்மை செய்த போதிலும் கூட அந்த நன்மை மறக்கப்பட்டு போனதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே நேரத்தில் மொர்தெகாயை அழிக்க நினைத்த ஆமான் உயர்த்தப்பட்டதையும் பார்க்கிறோம். ஆனால் தேவன் குறித்த நாளிலே ஏற்ற வேளையிலே மொர்தெகாயை உயர்த்தி வைத்ததை நாம் பார்க்க முடியும். ராஜாவின் தூக்கத்தை கெடுத்து அவன் செய்த நன்மைக்கு பதிலாக உயர்வை ஆண்டவர் ராஜா மூலமாக மொர்தெகாய்க்கு கொடுத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே சத்துரு உயர்த்தப்பட்டாலும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. அதற்கு மேலாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.